Welcome to studio news. திருக்கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்குன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வட்டம் இருந்துச்சு. அது அப்படியே சுருங்கிட்டே வர மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. 6 பேர் கொண்ட குழு போய் பேசிட்டு வந்ததாக சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்கல. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கே சொல்லி ஒரு கட்டாயப்படுத்தினாங்க. அது உண்மை சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சவால்னா, பிஜேபியோட பார்த்தீங்கன்னா வேலுமணி இணைஞ்சிட்டாருன்னா, அதாவது கட்சியை விட்டு மாறுறது கிடையாது, கை கோர்த்துட்டார், ஒரு டீமாக சேர்ந்துட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கன்றாங்க. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாக்குறதுக்கு முயற்சி பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர்றாங்க. அதில் ஓபிஎஸ் சசிகலா இருப்பாங்க. ஓபிஎஸ்க்கு பார்த்திங்கன்னா பொருளாளர் பதவி அந்த மாதிரி தருவாங்க. சசிகலாவுக்கு பார்த்திங்கன்னா பொதுச்செயலாளர் பதவி, சிஎம் வேட்பாளராகவே பார்த்திங்கன்னா வேலுமணி முன்னிறுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயம் பார்த்திங்கன்னா பொதுக்குழுவில் வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு, தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா பண்ண போகிறார். அதுதான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற ஒரு விஷயம். இந்த முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்திங்கன்னா 2026 அவரை முன்னிறுத்துறது. இன்னொரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, நிரந்தர பொதுச்செயலாளர் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தன்னை வந்து கேரண்டி படுத்திக்கிறதுக்கான முயற்சி தான் ஈடுபட்டிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு பலன் தருன்னு தெரியல. நிறைய முன்னாள் அமைச்சருக்கும் பார்த்திங்கன்னா இந்த பொதுக்குழுவை வச்சு வந்து எடப்பாடி பழனிசாமி லாக் பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ இது நடக்குமா கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான சாத்தியம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி விஷயத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்ம தெரியும், சுப்ரீம் கோர்ட்டை போயிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குற்றவாளி இல்லைன்னு சொல்லி யாருமே சொல்லலை. அவர் வந்து குற்றவாளி லிஸ்ட்டாக தான் இருக்கார். பட் வந்து சும்மா வெளியே வந்திருக்காரு, அவ்வளோதான். அந்த விசாரணை பார்த்திங்கன்னா இன்னும் முடியலை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. வெளியே வந்து அடுத்த நிமிஷம் பார்த்திங்கன்னா அவருக்கு அமைச்சர் பதவி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது 13ஆம் தேதி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்திங்கன்னா அண்ணாமலை சொன்ன மாதிரி, இந்த தேர்தல் டைமில் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் சசிகலா கையில் கை ஓங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கட்சி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்றாங்க. ஆனால் அண்ணாமலை டிடிவி தினகரன் கையில் போகணுன்னாரு. டிடிவி தினகரன் புது கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அமமுகன்ற கட்சி. பட் அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் சசிகலா ஓபிஎஸ் வேலுமணி கையில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.